குழந்தைகள் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, மலம் கழிக்கிறது எல்லாம் நார்மல். ஒரு நாளைக்கு 3 தொடக்கம் 5 தடவைகள் வந்து மலம் கழிக்கிறதும் சரி, சிறுநீர் கழிக்கிறதும் சரி, அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஓகே, அதையும் தவிர்த்து கூடிய தடவைகள் வந்து போனாலோ அல்லது அந்த ஒரு பச்சை நிறத்தில் நல்ல தண்ணி மாதிரி போனாலும் அதை வந்து நாங்கள் டயரியான்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, ஸோ இதை வந்து நாங்கள் எப்படி குயிக்காக நிப்பாட்டுறதுன்னா அதுக்கு சிம்பிளாக வீட்டிலேயே வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ஏலக்காய் எடுத்துக்கொள்ளுங்க. ஏலக்காய் வந்து கூடுதலாக நீங்கள் சேர்க்கக்கூடாது. ஒரு 3 ஏலக்காய் எடுத்து அதில் உள்ள விதைகளை வந்து நீங்கள் வேறுபடுத்தி எடுத்துட்டு அதை வந்து நல்ல ஒரு பவுடர் ஆக்கி கொள்ளணும். அதுக்கு பிறகு தேன் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் தேன் எடுத்துக்கொண்டு அதில் வந்து ஒரு சின்ன லெமன் இருக்குது தானே, அந்த லெமனில் ஒரு பாதியை வெட்டி அதை வந்து நல்லா புழிஞ்சி சாறு எடுத்து இந்த மூன்றையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூனில் வந்து இப்போ 6 மாதத்துக்கு மேற்பட்ட குழந்தைண்டா நீங்கள் ஈவன் 2 டீஸ்பூன் கொடுக்கலாம். 6 மாதத்துக்கு உட்பட்ட குழந்தைண்டா நீங்கள் 1 டீஸ்பூன் தான் கொடுக்கணும். அதில் வந்து நீங்கள் சேர்க்குற ஏலக்காயோட அளவை வந்து இப்படி மெயின்டைன் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. கொடுத்தீங்கன்னா ஸ்பாட் கொடுத்த உடனே அடுத்த நெக்ஸ்ட் டைம் வந்து மேபி ஒரு தடவை அவங்க போவாங்க லூஸ் மோஷன். மோஸ்ட் ப்ராபப்ளி 90% குழந்தைகளுக்கு வந்து உடனே வந்து ஸ்டொப் ஆயிடும். அந்த நிமிஷம் அதை குடித்த உடனே அந்த நிமிஷமே வந்து ஸ்டொப் ஆகிடும். ஓகே, இதை பெரியாக்களுக்கு வந்து லூஸ் மோஷன் வந்தாலும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். உடனே உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அண்டு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு நோய்களுக்கு வந்து மெடிசின் எடுத்துக்கொண்டு இருப்பீங்க. இதில் வந்து நான் கொஞ்சம் மெடிசின் வந்து தந்திருக்கிறேன். இந்த மெடிசின் வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா அதே நேரம் உங்களுக்கு லூஸ் மோஷன் வந்து இருந்ததுன்னா நீங்கள் இந்த மருந்து, அதாவது இந்த நான் இப்போ சொன்ன இந்த ரீமெடியை வந்து நீங்கள் செய்ய வேணாம், நீங்கள் எடுக்க வேணாம். ஏனென்னா இந்த ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா டெர்பினைல் அசட்டேட்டுன்ற ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குது, கெமிக்கல் ஃபார்ம். அதை என்ன செய்யுமெண்டா இந்த இந்த நான் இப்போ இதில் தந்திருக்கிறேனே சில மருந்துகள், இந்த மருந்துகள் வந்து மெட்டபாலிசம் ஆகிறத வந்து இன்ஹிபிட் பண்ணிடும், அதாவது அதை தடை செஞ்சிடும், ரைட்? ஸோ அந்த மருந்தால் கிடைக்கக்கூடிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆயுர்வேதிக் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் இந்த மெடிசின் வந்து, அதாவது இப்போ நான் சொன்னதை எடுக்கிறேன்டா நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு சிம்பிளாக இன்னொரு விஷயம் இருக்குது. நல்ல டார்க்கான ஒரு பிளாக் டீ ஒன்று போட்டுட்டு, ரைட், நார்மலாக இருக்கிற டீ பவுடர்லேயே நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். பிளாக் டீ ஒன்று போட்டு அதில் ஒரு ஹாஃப் லெமன், பெரிய லெமனில் ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு ஹனியை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அந்த டீ குடிக்கிற அந்த சூடு இருக்குது தானே, அந்த சூட்டுலேயே வந்து நீங்கள் ஃபுல்லாக அதை குடித்து முடிச்சிட்டிங்கன்னா அதுவும் வந்து ஸ்பாட்டில் உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் டைம் வந்து லூஸ் மோஷன் போகாத அளவுக்கு அதை வந்து ஸ்டாப் பண்ணிடும். Immediate results. Okay, இது வந்து பெரியவங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, இவ்வளவுதான் விஷயம். அண்ட் thanks for வாட்சிங்.